இந்த ஸ்கீமை ஃபாலோ பண்ணி செலவு பண்றது வக்கு கெட்ட ஒரு துப்பு கெட்ட ஒரு மானங்கெட்ட அரசியல். அந்த மாதிரி மக்களை வஞ்சிக்கின்ற வகையில் தான் இன்னைக்கு இருந்துட்டு இருக்கீங்க. தாடியும் மீசை வச்சு நான் சொல்ல, பொதுவாகவே பார்த்தீங்கன்னா பூச்சாண்டி வந்து அது வந்து யாருமே பர்சனலாக வந்து போக மாட்டேன் எப்போதுமே. நான் சொல்றது அந்த பூச்சாண்டி வேலையெல்லாம் எங்ககிட்ட வந்து எடுபடாது, எங்ககிட்ட எடுபடாது. இவங்களுக்கு இப்போ annamalai அதே போல அந்த சில விளம்பர பெருவழிகள் இருக்காங்க எங்க தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள். அதனால வெங்காயம் போல இவரெல்லாம் வந்து உரிக்க உரிக்க ஒண்ணுமில்லாதவர் தான். அதனால ஒரு பிம்பத்தை வந்து இவங்க எப்படி தான் வந்து ops இருந்தாலும் சரி, டிடிவியா இருந்தாலும் சரி, annamalai இருந்தாலும் சரி, திமுக வந்தாலும் சரி, ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துறாங்க இந்த எலெக்ஷன். கண்டிப்பா அது எடுபட போவது இல்லை. ஒரு உண்மையிலேயே சொல்ற ஆஸ்கரை மிஞ்சிய ஒரு அவார்டு கொடுக்கணும் நம்முடைய சாட்சாத் திரு ஓ பன்னீர்செல்வம் தான் கொடுக்கணும். அந்த அளவுக்கு மக்கள் மறக்கலை. அத ஒரு கட்சி விரோதி, ஒரு பொதுமக்கள் மத்தியில வந்து ஒரு ஒரு செல்லா காசு ஆகிவிட்ட முழுமையா நிராகரிக்கப்பட்ட சக்திகள் தான் அது. கோபால் கழக பொதுச் செயலாளர், மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடி அவர்களுடைய உத்தரவின்படி தமிழ்நாடு முழுவதும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சகோதரர்களால் புரட்சி தலைவி அம்மாவுடைய பிறந்த தின விழா ஒரு எழுச்சியோடு கொண்டாடப்படுகின்றது. இன்றைக்கு நீங்க கேட்ட கேள்விக்கு பொதுச் செயலாளர் வந்து தெளிவாக பதில் சொல்லியிருக்காரு. தேர்தல் தேதி அறிவிக்கணும் இல்லையா? இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல கூட்டணி எங்களுடைய தலைமையில அமைகின்ற அந்த ஒரு நம்பிக்கையை வந்து நேற்று தினம் பொதுச் செயலாளர் வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. அந்த வகையில மார்ச் வந்து செகண்ட் வீக்கில் தான் பொதுவாகவே அனௌன்ஸ் பண்ணப்படும் ஒரு உத்தேசமா எங்களுக்கு தெரிஞ்சு. இன்னும் டைம் இருக்கு இல்லையா? 14 நாள், 14 15 நாள். எவ்வளோ மாற்றங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கடைசி ஒரு 4 நாளில், 5 நாளில், 2 நாள்ல தான் நடந்திருக்கு. அதனால கண்டிப்பாக வந்து இந்த சூழ்நிலையில வந்து பார்த்தீங்கன்னா எதையும் வந்து நான் கூட்டணி குறித்து சொல்ல முடியாது. அது வந்து நம்முடைய பொதுச்செயலாளர் சரி, அந்த தேர்தல் தொகுதி பங்கீடு, தேர்தல் கூட்டணி அமைப்பது குறித்தான அந்த குழு அந்த முயற்சியை வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் ஒன்று மட்டும், பொதுவாகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு தனித்தன்மை எந்த காலத்தில் உண்டு. அதாவது வந்து 77லும் சரி, அதே போன்று 2016 காலகட்டத்திலும் சரி, 2014 நாடாளுமன்ற தேர்தலும் சரி, புரட்சி தலைவி அம்மாலாம் அப்போ வந்து நீங்க சொல்ற மாதிரி ஒரு கூட்டணி வச்சுதான் வந்து மக்களை சந்திக்கல. கூட்டணின்றது ஒரு அடிஷ்னல் பிளஸ், அவ்வளவுதான். கூட்டணின்றது ஒரு அடிஷ்னல் பிளஸ். அதனால கண்டிப்பா வந்து எங்களோடு வருவதற்கு தயாரா இருக்காங்க. அதனால எங்க தலைமையை ஏற்று எங்க கூட்டணியில வருவதற்கு தயாராக உள்ள சூழ்நிலை. அது குறித்து எந்தெந்த கட்சிகள் என்பது குறித்து இன்னும் 2 வாரம் இருக்கு. தேர்தலை அறிவிச்சிருவாங்க 2 வாரத்துல. இன்னும் 15, 10, 15 நாள் இருக்கிற சூழ்நிலையில கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல கூட்டணி எங்களுடைய தலைமையில அமையும். கேளுங்க, 1000 கோடி ரூபாய்க்கு போன வருஷத்துல என்ன செலவு நீங்க செஞ்சீங்க? எக்ஸ்பெண்டிச்சரை காமிங்க. நீங்க செலவு அதையே செலவு செய்யல. இப்ப திரும்ப பார்த்தா ஒரு 1000 கோடி ரூபா. காதுல பூ சுத்துற கதை. எலெக்ஷன் வந்துருச்சு, எம்பியை வந்து பார்க்க முடியல. வடசென்னை எம்பி எங்க பாக்குறீங்களா நீங்க? ஒரு நாள் வருதுல. அவரு பார்த்தா அப்பா பெரிய அளவுக்கு வானவில் மாதிரி ஒரு கற்பனையில பார்த்தீங்கன்னா நான் எம்பி ஆனாலும் அதை செஞ்சிருவேன் இதை செஞ்சிருவேன் சொல்லிட்டு அந்த வாய்ஜாலம் காட்டினாரு. வாய்ஜாலம் காட்டின எம்பி அவர் திரும்பியும் பார்க்கல, மக்களை யாரும் பார்க்கல. இன்னைக்கு அவரை தேடிட்டு இருக்காங்க இன்னைக்கு. அந்த மாதிரி நிலைமை இன்னைக்கு. அதனால ஒரு அந்த 16,000 கோடி ரூபா வந்து ஒரு திருக்குறள் மாதிரி போட்டு கொடுத்தோம். அதை கூட வந்து கரெக்டாக வந்து அந்தந்த 5 வருஷத்துல முடிக்கணும். அதை 5 வருஷத்துல வந்து 16,000 கோடி ரூபாய் செலவு பண்ணோம். நாங்கள் போட்ட ஸ்கீம் அது. அதை கூட வந்து அந்த ஸ்கீமை ஃபாலோ பண்ணி செலவு பண்றது வக்கு கெட்ட ஒரு துப்பு கெட்ட ஒரு மானங்கெட்ட அரசியல். அந்த மாதிரி மக்களை வஞ்சிக்கின்ற வகையில் தான் இன்னைக்கு இருந்துட்டு இருக்கு இன்னைக்கு. அதனால இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வியாபாரிகள் சங்கம் நம்ம ஆட்சியில பார்த்தீங்கன்னா ஜனநாயகம் தலை தோங்குச்சு. யார் வேணாலும் ஒரு ஒரு பிரச்சனைக்கு போராடலாம், ஆர்ப்பாடலாம். இப்போ இந்த ஆட்சியில இம்மென்றால் சிறைவாசம், ஏனென்றால் வனவாசம், இதுதான். அதனால வியாபாரி சங்கமே பயப்படுது இன்னைக்கு. கூப்பிட்டு இப்போ அவங்க ஏதாவது இந்த பிரச்சனைக்கு இதே எங்க ஆட்சியா இருந்தா என்னென்ன சங்கம் வந்து கொடி பிடிச்சிட்டு வந்திருக்கோம். அவங்க பாட்டு இது மாதிரி வந்து அரசு நடவடிக்கை எடுக்கணும், அரசு நடவடிக்கை எடுக்கும் வரை எங்கள் போராட்டம் ஓயாது ஓயாது ஓயாதுன்னுவாங்க. இப்போ எங்க போனாங்க எல்லாருமே? ஓஞ்சிட்டாங்களா எல்லாரும்? பயப்படுறாங்க. மிரட்டல். நாங்க மிரட்ட மாட்டோம். சரி, ஒரு பிரச்சனை வந்ததா போராடுறீங்க, அது ஜனநாயக உரிமை, போராடுங்க. அதே நேரத்தில் அரசு என்ன பண்ணோம், போராட்டத்தை செவி சாய்த்து என்ன தீர்வோ அதை தீர்வு காண்ற அளவு தான் எங்களுடைய செயல்பாடு இருந்தது. மாதிரி வந்து அவருடைய தாடியும் மீசை வச்சு நான் சொல்ல, பொதுவாகவே பார்த்தீங்கன்னா பூச்சாண்டி வந்து அது வந்து யாருமே பர்சனலாக வந்து போக மாட்டேன் எப்போதுமே. நான் சொல்றது அந்த பூச்சாண்டி வேலையெல்லாம் எங்ககிட்ட வந்து எடுபடாது, எங்ககிட்ட எடுபடாது. இவருக்கு இப்போ annamalai அதே போல அந்த சில விளம்பர பெருவழிகள் இருக்காங்க எங்க தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள், அவங்களாம் இன்னைக்கு வந்து annamalai போன்றவங்களாம் இன்னைக்கு வந்துட்டு இருக்காங்க. அது அடுத்த வரையும் சொல்லுவார். அது அதாவது உரித்தி பார்த்தால் வெங்காயத்தில் ஒன்றும் இருக்காது, உளறி திரிபவன் வாழ்க்கையிலே ஒரு உருப்படி சேராது, உளறி திரிபவன் வாழ்க்கையில ஒரு உருப்படி சேராது. அதனால வெங்காயம் போல இவரெல்லாம் வந்து உரிக்க உரிக்க ஒண்ணுமில்லாதவர் தான். அதனால ஒரு பிம்பத்தை வந்து இவங்க எப்படிதான் வந்து ops இருந்தாலும் சரி, டிடிவியா இருந்தாலும் சரி, annamalai இருந்தாலும் சரி, திமுக வந்தாலும் சரி, ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துறாங்க இந்த எலெக்ஷன். கண்டிப்பா அது எடுபட போவது இல்லை. எப்படிப்பட்டவங்கன்னு தெரியும். ரெண்டு பேருமே இப்போ ஒருத்தர் ஒருத்தர் முதுகுல வந்து கத்தி வச்சிருக்காங்க.
அது எப்போ ரெண்டு பேருமே குத்திக்க போறாங்கன்னு தெரியாது. ஏன்னா ரெண்டு பேருமே நம்பிக்கை துரோகிகள் எல்லாமே. அந்த நம்பிக்கை துரோகி வந்து இந்த எலெக்ஷன்ல லைம் லைட்ல இருக்குன்றதுக்காக ஏதாவது சொல்றது. அதனால ஒண்ணு மட்டும் சொல்றேன், அதெல்லாம் நிராகரிக்கப்பட்ட சக்திகள். அதெல்லாம் டிடிவி எப்படிப்பட்டவர் அவரு? அம்மா இருக்கும்போது வந்து சேர்த்தாங்களா கார்டன்ல? தான் மகன் மட்டும் ஜெயிச்சா போதும்னு சொல்லிட்டு அந்த மாவட்டத்திலேயே வந்து அதிமுகவை தோல்வி உற செய்துட்டு அவர் மகனை மட்டும் எம்பியா ஜெயிக்க வச்சாரு. இது எப்படி? அப்புறம் அவன் மகன் போய் ஸ்டாலினை பாக்குறாரு. இதெல்லாம் மறந்துடுவாங்களா மக்கள்? அதான் நினைவூட்டுற. ஸ்டாலினை பாக்குறாரு, ஒரு லெட்டரை கொடுக்குறாரு. கொடுத்துட்டு ஒரு எம்பி அடிப்படையில போய் கொடுங்க. ஆனா சிறப்பான முறையில தமிழக பாராட்டுகின்ற முறையில முதலமைச்சர் வந்து செயல்படுறாருன்னா எப்படிப்பட்ட வந்து ஒரு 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 கட்சியில இருந்துக்கின்னு ஒரு திமுகவுக்கு ஒரு ஆதரவாக, திமுகவுக்கு வந்து ஒரு ஊதுகுழலாக ரவீந்திரநாத் இருந்தது, தலைமை கழகத்தை வந்து சூறையாடினது. அதே போல வந்து சாட்சி வந்து அந்த அம்மா தான், அந்த திரும்ப சசிகலா தான் இவனுக்கு சந்தேகம் அவன் குடும்பத்துல அம்மாவுடைய மரணத்துன்னு சொல்லிட்டு சாட்சியை வந்து போய் அழிக்காம இருந்தது. இவரால தானே அன்னைக்கு பொதுமக்களும் வந்து இவர் கேட்டுக்கொண்டதானே அன்னைக்கு அரசு அமைச்சுது. இப்ப ஓய்வு பெற்ற நீதியரசர் ஆறுமுகசாமி கமிஷன் அவருடைய தலைமையில் தானே கமிஷன் அமைச்சோம். கமிஷன் அமைச்சா போய் சொல்ல வேண்டியதானே. சம்மனுக்கெல்லாம் ஓடி ஒளிஞ்ச கோலை அதுக்கப்புறம் லாஸ்ட்ல வந்து நீதியரசர் எச்சரித்துட்ட பிறகு போய் சொல்றீங்க. என்ன சொல்றீங்க நீங்க போயிட்டு? எங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி சந்தேகம் இல்லை, அவங்கள மாதிரி நல்லவங்கன்னு. எப்படிப்பட்ட நடிப்புடா அப்பா சாமி, உலக மகா நடிப்பு. ஒரு உண்மையிலேயே சொல்ற ஆஸ்கரை மிஞ்சிய ஒரு அவார்டு கொடுக்கணும் நம்முடைய சாட்சாத் திரு ஓ பன்னீர்செல்வம் தான் கொடுக்கணும். அந்த அளவுக்கு மக்கள் மறக்கலை. அத ஒரு ஒரு கட்சி விரோதி, ஒரு பொதுமக்கள் மத்தியில வந்து ஒரு ஒரு செல்லா காசாகிவிட்ட முழுமையா நிராகரிக்கப்பட்ட சக்திகள் தான் அது. அதனால இதை பேசி வந்து பேச பேச பெருமாள்ன்ற மாதிரி, அதாவது இதுங்க பேச பேச தான் இவங்க பெருமாள்ன்ற மாதிரி போகும். பேசாம இருக்கிறது நல்லது. ஓகே.